ஃபதாயிலுல் இல்ம், அறிவுடைய சிறப்புகள் அப்படி என்று. வல் இல்மு சபீலுன் லா யுஃப்தி பிசாஹிபிஹி இல்லா இல ஸஆதா. அறிவு என்ற அறிவு பாதை எப்பொழுதுமே அதை சுமந்தவனை ஒரு மகிழ்ச்சியின் பக்கம் தான் என்ன செய்யும், அழைத்து செல்லும். வலா யுக்ஸிரு பிஹி அன் தரஜத்தி ரிஃப்ஆ வல் கராமா. ஒரு நாளும் சங்கை அந்தஸ்து அதிலிருந்து அவனை என்ன செஞ்சிடாது, குறைத்து விடாது. கலீலுஹு யம்ஃபா, அவனுடைய கொஞ்சமும் பயனளிக்கும். கசீருஹு யுஅலி வயர்ஃபா, அவனுடைய அதிகம் அவனை உயர்த்தும் அந்தஸ்தாக்கும். கன்சுன் யஸ்கு அலா குல்லி ஹால், அது ஒரு பொக்கிஷம், எல்லா நிலையிலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். வயக்சுர் மஅல் இன்ஃபாக், செலவழிக்க செலவழிக்க அது அதிகமாகும். வலா யக்ஸிபுஹு காசிப், அதை யாரும் அபகரிக்க முடியாது. வலா யுகாஃபு அலைஹி சாரிக் வலா முஹாரிப், அதை பற்றி திருடன் கொள்ளையடிப்பவன் என்று அச்சம் ஒன்றும் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே பாதுகாப்பாக என்ன செய்யும், எப்பயும் இருக்கும். ஃபஜ்தஹிதா ஃபீ தலபிஹி, அதை தேடுவதில் முயற்சி எடுங்கள். வஸ்தஅதிபா அத்தஅப ஃபீ ஹிஃப்திஹி, அதனுடைய டயர்டை வந்து இன்பமாக்குங்க. இங்கே இஸ்திஅதாப்ன்றது இன்பமாக்குறது. வஸ்தஅதிப தஅப ஃபீ ஹஃப்திஹி, அதை பாதுகாப்பதில் மனநமிடுவதில் எடுக்கிற களைப்பு எல்லாத்தையும் இன்பமாக கருதுங்கள். வஸ்ஸஹர ஃபீ தர்சிஹி, அதே போல அதை படிப்பதில் இரவுல விழித்திருங்கள். வன் நஸப தவீல ஃபீ ஜம்இஹி, அதை தேடுவதில் மிக களைப்படையுங்கள். வவாதிபா அலா தகீதிஹி வ ரிவாயத்திஹி, அதை குறிப்பதில் அதை மற்றவர்களுக்கு சொல்வதில் தொடர்ந்து ஈடுபடுங்கள். சும்மன் தக்கிலா இலா ஃபஹ்மிஹி வ திராயத்திஹி, பின்னர் அதை விளங்குவது, பின்னர் அதை படிப்பது, அதை அறிந்து கொள்வது, அதை ஆய்வு செய்வது, இதன் பக்கம் நீங்கள் என்ன செய்யுங்க போங்கன்னு சொல்லி சொல்றாரு.